அவளை அப்படி அனுசரிச்சு எப்படி தெரியுமா? இந்த பூவிழி வாசல் யாரடி வந்தது?
இப்படி வரைந்து கொண்டு இந்த இடத்துல இந்த அமைப்பு இந்த காரணமா வரைக்கலாம் என்றாலும் கூட அழைத்து வந்து பற்றோமா? ஆமா. அதனால யாரோ ஒரு ஆடவர் அங்கும் இங்குமா உலாய் கொண்டிருக்கிறார். அவரை சந்திப்போமா? போமா?
யாரியா நீ?
முதல்ல மறுவாத தேவை.
ஏயா அத மரியாதை யாரு நீ?
அன்பா சொல்லி வச்சிருக்காங்க, யாகாவராயினும் நாகாக்க. என்ன இல்ல, நான் உன்னை கூட சின்ன ஆளாவே இருக்கட்டும், நீ பெரிய ஆளாரியா?
ஆகாக்காலும் சரி காக்கா சரி.
மரியாதை என்ன என்ன சொல்லி வச்சாங்க? முன்னொரு வார்த்தை, மூத்தோர் சொல் வார்த்தையும்
முதல் கொய்யா கொய்யா பழமும்.
ஆமா ஆமா, சரி, ஏதோ ஒரு பழம் இனிக்கும் சொல்லுவாங்க, அப்புறம் கசக்கும் சொல்லுவாங்க, அது முன்பின்னு தான். என்னைய பார்த்து யாருங்க நீங்க? ஒரு பண்பா ஒரு நாக்கு வளைச்சு கேட்கலாம், யாருப்பான்னு கேட்கலாம், யாரையா கேட்கலாம். ஏ யாரையா நீ? என்ன என்ன மரியாதை என்ன?
யாரையா நாக்க வளைச்சு இரும்பு வளர்த்துக்கிட்டு யார் யார் நீ?
டவர் அப்படின்னு சொல்லுவேன்.
ஏன் சொல்ல டொக்கமாவா?
அந்த டவர்ல வே டவர் காலத்தை கருவி உன்னை கட்டுப்பட்டாக்க. அதனால நான் தான் வேலூர் இல்ல மேலூர்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதை விட வேலூர்னா அந்த மாதிரி வேடு வேடு
வேடுவன் என்ன தேடி வந்தீங்க?
பிடிக்க வந்திருக்கேன்.
தீ பிடிக்க.
தேடிலாம் வரல. என்ன சொல்லுவா? அறம் செய்து பழகு.
அறம் செய்ய விரும்பு.
மாத்திட்டாங்க இப்ப.
பெரிய ஹெட்மாஸ்டர் மகன்.
விரும்பு இன்னுமா பழகிட்டு இருக்க அந்த மாதிரி பிடிக்க வந்திருக்கேன். தேடிலாம் வரல. நீ சொல்ல போனா அதுதான் என்ன தேடி வந்திருக்கு.
என்னத்தை தேடி வந்த?
இதுக்கு மேல அங்க நிக்காது. அதாவது உதாரணமா சொல்ல போனா நான் மட்டும் கண்ணில் சிக்கல்லாம் யாராவது கூட தேடிடுவேன், அனுப்பி தேடாது. ஏன்னா சாதாரணமான இல்லை. வேதங்கள் ஓதிய ஆதிக்கு போல மாணவத்தால் பெற்ற மாண்பு தமிழ் பிறந்த மானு அது என்னத்தான் விரும்புவோம்.
சரி,
நான் தான் பிடிக்கணும், மான் பிடிக்க வந்திருக்கேன்.
வாங்க.
ஆமா,
தேடி வந்த ஆண்மானா பெண்மானா?
பெண் பெண் பெண்.
பெண்.
என்ன
ஈண்டதா என்ன? நான் எங்கேப்பா பேட்டா எங்கம்மா தர்றாங்க.
சுவையாளரே, அருமையான கேள்வி சொல்லுவாங்க. உருவத்தை பார்த்து உள்ளத்தை எடை போடலாமா? எடையை பற்றி மக்கள் அப்படித்தான். இது பாய்முறை, இந்த குட்டி பாய்முறை, அந்த காலை பாய்முறைன்னு சொல்லுவாங்க.
ம்,
இது பாயாதுரா, தட்டி போற லேசா தட்டுல தட்டுல சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒண்ணும் சொல்லப்பா, குட்டி போடாது.
என்ன சொல்ல வர்ற? சதக்கு நினைச்சு போய் அப்புறம் மான் இங்க வரலையா போய?
ஏய் ஏய் ஏய், என்ன பாரு, உன் முகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பரியா பச்சை புள்ள மாதிரி இருக்க.
யா
ஐயா,
கை கால் நீட்டுன விழுந்து கடிச்சு போய் போறாங்க.
சார், கராத்தோளம் பழகிருக்காரு, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
அப்படியா?
ஆமா
கராத்தால எங்க மல்லியூத்து கட்டி பிடிச்சா குசு குசு முடியாது. அப்புறம் கராத்தெல்லாம் அப்புறம் தான் ஆகாசமா இதுக்கு வேடிக்கைக்கு விழுந்து பிடிச்சி கடிச்சான்னா ஐயோ விழுந்தானே சொல்லணும்.
சரி, மான் வரல போயிட்டு,
அப்புறம்
மான் வரல போயா?
என்னையா அப்படி சொல்ற?
ஜலோ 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 ஜலோ.
பாரியா, முகத்தை பாரியா, நல்லா பாரியா, அங்கங்க பாரியா.
பார்த்தா மானை கொடுக்கணுமாக்க?
இல்லையா, ஏதாவது குறை இருக்கா? நான் பொய் சொல்ற மனுஷனா? உண்மையைத்தான் சொல்லுவேன்.
மானை பார்த்தா இடம்
கொல்லிமலை கொல்லிமலை காட்டுக்குள்ளே பார்த்தேன். கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமடி. குள்ளநரி கூட்டத்திலே புள்ளிமான் நிற்கிறடி. கண்ணடிச்சு மனவிரிச்சா.
போட்டு அதை கொண்டு போறேன், இந்த ஆட்டத்தை பார்த்து அதை மயக்க போறேன்.
உங்க அப்பா பேரு உங்க சனியமேனா?
ஏய் நொக்கம்டியா?
எங்க அக்கா மட்டும் முண்டம் இல்ல, நொக்கா.
ஏய் நொக்கம் ஒரு பெரிய மனுஷன் போய் நொக்கம்
தப்பா சொல்லி நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்ல, அவர் நொக்கம் கேக்குறாங்க.
அதாவது அதாவது இந்த பரத கண்டத்துல பிறக்கும் போது ஒவ்வொரு உயிரும் உண்டம் தான். அதை சொல்றாரு அவரு.
நொக்கம் கேட்காதீங்க.
ஒரு
ஒரு வட்டம் தான் சொல்லுவேன். நீங்க என்ன 15 வட்டம் சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்ப அந்த ஆளை கேவலப்படுத்தி அந்த ஆள் சரி சரி சொன்னியா?
ஏய் நீ ஏன் நொக்கம் சொல்ற?
அதான்டா விடுங்க. இப்போ என்ன அப்பா
சடையன்.
என்ன பாக்குறாரு?
எங்க அம்மா பேர் சடைச்சி.
ரேஷன் கார்டெல்லாம் கேட்கல.
நானும் கொடுக்கல, எனக்கு அது இல்ல.
அப்பா என்ன பாக்குறாருன்னா சொல்லி,
அதாவது எப்பப்போ எது கிடைக்குதோ எல்லா வேலையும் செய்வாரு. படைத்தல், காத்தல், அழித்தல் எதையும் விடுறதில்ல.
எல்லா வேலையும் செய்வாரு.
ஆமா, திடீர்னு கோபுரத்தை கட்டுவாரு, திடீர்னு கோலம் கட்டுவாரு.
எதுக்கு வரப்போட்டவா? வரப்போட்டவா?
அம்மா அப்புறம் அதாவது சுதந்திரம் ஏன் பின்னது உலகம் வரப்போக்கி எங்கடா வெட்டுறப்ப வெட்டுறதுக்கு தான் வாய்ப்பு இல்லையே.
சரி,
யாரும் செஞ்சு தவறோ இல்ல நம்ம தான் தப்பு பண்றோமோ, ஆனா ஆன்மீகமெல்லாம் ஓங்குது. தயவு செய்து யாரையும் குறை சொல்லல. இப்ப இருக்கிற மக்கள் அந்த ஆன்மீகத்துல ஏங்கி இருக்கிறமே, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா அதாவது சொல்லுவாங்க, மறைந்த மாமேதை நமது மண்ணுக்கு சொந்தமான டி.எம். சவுந்தரராஜன் சொன்னார், அங்கோரு கண்ணன் இங்கோரு கண்ணன் ஆலய வழிபாடு இல்லை. அந்த மாதிரி ஒட்டு மொத்தமா உண்மையிலேயே சாமியை வந்து ஒரு மனதா விரும்பி சாமியை தேவை கும்பிட்டோம்னா மழை பொத்துக்கிட்டு பெய்யுமா.
பொத்துக்கிட்டா
இன்னைக்கு நேற்று கூட நான் விரும்பல, நமது பக்தர்கள் தான்.
சாதியா கொத்து
மேலூர்ல ஒரே ஐயப்பன் கோயில் தான். நான் சிறுபிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஒரே ஐயப்பன் கோயில்.
நல்லா பேசுப்பா.
இன்னைக்கு மூளை மூளைக்கு ஐயப்பன் கோயில் மாவு கட்டி கட்டி உயர்ந்திருக்கு. போட்டு இந்த தெரு அதெல்லாம் முட்டுது, அந்த தெரு இதெல்லாம் முட்டுது, இங்க அன்னதானா அங்க அன்னதானா, எவன் சாப்பிட்டா எவன் சாப்பிட்டா அப்படியே மண்ணு மேல கீழே கீழே போகுது. இதெல்லாம் ஒன்றுபட்டால் உண்டு மும்மாறி மண்ணு. அதுக்கு தான் சொன்னா, வேதம் ஓதி வேதற்கு ஒரு மனை, மாதர் கற்புடை மங்கையருக்கு ஒரு மனை, நீதி மன்னன் நெருகிறவருக்கு மனை.
அபு ஆமாப்ப.
நம்பியா
ஏய் இவ்வளவு பேசுற உங்க பேரு?
சரவணே, சரவணா, சரவண, சரையன்.
ஏய் சரவணா. ஏய் நோத்தா சரவணா. ஆப்ல இதானே சரவணே?
நான்
சின்ன வயசுல தொப்புளி மகளை கையை பிடிச்சி இழுத்து ஓடுனியே இதானே ஆப்ல?
அது அந்த சரவணே.
ஏய் சர்ரு
சரையன் இங்க வரே. சரை என்றால் கற்பை, வனம் என்றால் காடு. தெத்த காட்டு வேடுவன் சொல்லணும், மரபுக்காக சரவண வேடுவன் சொன்னேன்.
சரவணா வாயா. ஏன்னா ஆள் கணத்துட்டியே.
சாப்பாடு
ஏமாப்ல மரத்தின் தேடி வந்தியா?
சத்தியமா கிடையாது.
அப்புறம்
ஒக்கா உன் தங்கச்சி பக்கத்துல
அப்ப இன்னும் பொம்பளை வரைக்கும் கைமிட்டு முட்டேன்ற.
ஒரு பிடி உமி பாத்திருக்கியா?
உமியா
நீ மூட்டை மூட்டையா பாத்திருப்ப, உமி பாத்திருக்கியா?
உமி.
அந்த ஒரு பிடி உமியை அள்ளி தூக்கம் தொட்டு இருக்குமாம்டா மனுஷனுக்கு.
மாப்பிள
அம்மளா பார்த்து விட்டாதான் இல்ல என்ன?
மாப்பிள, என் தங்கச்சி சின்ன வயசுல அது வாட்டு விளையாண்டு தெரியும். ஆனா இப்ப அதுல நீ பேசி நீ சமாளிக்கணும் மாப்பிள.
ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்.
ஆனா மாப்பிள இருப்பா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்ப்பா.
என் வாயாடியா
நாங்க அண்ணன் தம்பி 7 பேரும் கேவலப்பட்ட இருந்தாலும் பள்ளிக்கூடம் விட்டாங்க. என் தங்கச்சி அறிவு பால ஊட்டி வளர்த்துருக்க மாப்பிள.
ஏப்பா பசுமால் கிடைக்கலையா? ரொம்ப பேசுறாங்க.
மாப்பிள என் தங்கச்சியை கட்டிட்டு போய் எந்த ஒரு சூழ்நிலையும் கண்கலங்க வச்சிடாத மாப்பிள.
என்னடா சொல்ல
உன்னால முடியாட்டா மேலூர் பஸ் ஸ்டாண்ட வெள்ளரி பிஞ்சு அவரை பார்த்தா
இங்கேயும் ஒரு கழுவ பிரச்சனை கரெக்ட் பண்ணி வச்சிருக்காரியா?
அது சரியா?
இந்த விஷயத்துல இப்ப நான்
இந்த இடத்துக்கு போகாதாலே ஒரு ஆள் தான். யாரு உங்களுக்கு தெரிஞ்ச
நீங்க உத்தமன் சொல்றேன், உத்தமன் சொல்ல.
மேலூர் பக்கத்துல இருக்க எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
நல்லா இருக்க சவத்துல யாருப்பா துணியை கட்டி வச்சது?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நான் போனா பிள்ளை வருமா?
அதுக்கு தான் போறோம்னா பிள்ளை வராது. 10 மாதம் ஆகுமியா?
ஐயா, அந்த பிள்ளை இல்லப்பா. எங்க ஊர்ல எல்லாம் 10 வருஷமா வராம இருக்காங்க. இப்ப அதான நல்லதுங்கிறாங்க. உன் தங்கச்சி பிள்ளை வருமா?
ஏன் ஆள் ஒண்ணு இருக்கு, கியா மியா.
சொல்லவே இல்லை. நீ வச்சு என்ன பண்ற?
வெள்ளி செவ்வாய் கராடே சாம்பிராணி போடுறேன். நல்லா கேட்கிற வார சிட்டியல் வேற போயா.
யார்
கண்ணே, நம்ம இடத்துக்கு வந்து இவர் தான் கருதோண்டி ஓனர் மையன் மாலை தேடி வந்திருக்காருமா.
தாராவதி. யார் யாரு? மானிட்டு வந்து
நோ ப்ளீஸ், நீங்க எந்த பக்கம் திரும்பி யாருங்க மேடம்?
ஏன் அந்த பக்கத்துல நீ ஜோடி பார்க்க எடுவட்டல ஆடுற
பெருசா தெரியுது. யாருன்னா தானே வாசிக்க முடியும்.
இது என்னடா அது வயிறா என்ன இப்படி இருக்கு?
ஐயோ மச்சான்.
எதுக்கு நாடகத்துல எப்படித்தான் பொழைக்க போறியா?
என்னடா அடுத்து வாரம் வந்து வேடு வரை
எப்பட்டா இருந்தாலும் அந்த சம்பளம் தான் சித்தப்பா கொடுப்பாரு. பாயா ஊம குத்தா லுக்கு குத்தியா
ஊம குத்தா குத்தா என்ன அந்த பாடியெல்லாம் நான் போடுறது இல்ல.
நீ ஆடி காட்டுற அவர் பாடி
உனக்கு கிடைக்காது, அதனால போடுறேன்.
நல்ல பண்பு வந்தாரே வரவேற்பு தமிழ் பண்பு. எக்குறையில் பிறந்தாலும் கற்றோரை வருக வருக என்ற பழமொழிக்கு இணங்கு வரவேற்று ஆடியும் பாடியும் காட்டிய உங்களுக்கு
நீங்க எதை காட்ட போறீங்க இப்ப?
நோங்குற
நாங்க ஆடியும் பாடியும் காமிச்சோம்.
அவர் ஒரு ஆள் தான் மாமா.
பரவாயில்ல, 150 ரூபாய்க்கு அடிச்சிருக்கேன்.
முறுக்கி போடுவீங்க.
யார் இந்த பிள்ளை?
யாரு அவரு?
அவரையும் சேலையாக்கிட்டு
யார் இந்த குட்டி?
இங்க ஏறிக்கிட்டே வர்றாங்கய்யா.
ஏன்ட்ட பேஜ்ல பக்கத்து வீட்டுக்கு
பொம்பளைய பாத்திருக்கியா? கிடா மாடி ஏறுற மாதிரி ஏறிக்கிட்டு கிடக்குற.
இருப்பா.
இந்த டவுன் பஸ்ல ஏறுற மாதிரி ஓரமா நிலைமையா அப்படி தள்ளுமா.
மாப்பிள.
யாரியா நீங்க?
5 ரூபா வாங்கினீங்களே பொம்மை.
நீங்க யாரு நான் கேட்டேன்.
வேடுவன்
வேடு வேடு இங்க என்ன வேலை உங்களுக்கு?
5 ரூபா வாங்கினீங்களே.
மானை பிடித்து இந்த மந்த வெளியை பூட்டி ஏன் மணிகளை கட்டி இதே மாதிரி அழகா
ஏய் மைக் இந்தா இருக்குப்பா. இதே மாதிரி குச்சி வேணாம்,
எங்களை சமாளிக்கிறது பிரச்சனை இல்ல. எங்க வள்ளியம்மா கிட்ட இந்த வாக்குவாதத்தை விடணும் முதல்ல. பேசுவாங்க. இன்னைக்கு உன் சாணி தள்ளன்னா நான் பொம்மை நட்டியே கிடையாது.
நல்லா பேசுவாங்களா?
ஏன் ஆயிரம் சோன்னு பறவை வரட்ட சொன்னா கேட்டு
செத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி முதல் முதல்ல அக்ரஹாரத்துல மஞ்சள் விட்டு மாடு வாங்கி வந்து முதல் முதலாக சொற்களிப்பட்டியில வாடியில அவுத்து விட்டு நானே பிடிச்சாங்க. தெரியுமா உங்களுக்கு?
நீ ஒரு தொட்டமான கூட போய் பிடிக்க முடியாதியா? தொட்டமா கண்ட பூனைய கூட உன்னால பிடிக்க முடியாதியா?
அந்த ஆளு வளர்த்து மாட்டான்.
வெட்டி பேச்சுதான் பேசுறான் முதல்ல. வாங்க வள்ளியம்மா.
வாடி வாசல்ல இவரே புடிச்சாருன்னா கயத்தை போட்டு புடிச்சிருப்பாப்புல. தங்கச்சி
தங்கச்சி, அத்தா நம்ம இடத்துக்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
ஏய் பாட்டு முடிஞ்சிருச்சு.
மானு வந்த தேடி வந்திருக்கிறார். மான் இல்லை என்று மறுத்தேன், வெறுத்தேன், சிரித்தேன், குறுத்தேன்.
ஏய் இங்க தேனா இருக்கு, மலை தேன் கொம்பு தேன் கேள்விப்பட்டிருக்கேன். நீ இத்தனை தேன் சொல்ற?
அண்ணனுக்கு வந்து தங்கச்சி மரியாதை கொடுக்கணும்.
சரி நான் இல்ல எதிர்த்து பேச மாட்டேன்.
வளர்த்தவங்க தான் தெரியும் வழி. நீ இன்னைக்கு பேசுறமா தங்கச்சி?
புரி வேணா சொல்றாங்க.
என் தங்கச்சிக்கு 3 வயசு இருக்கான்.
அப்ப சரி சரி,
அப்ப அப்ப நீ தரையில நடக்க மாட்டோமா?
ஏன் எனக்கு என்ன கால் எதுவும் சரி பண்ணு பண்ணு, இப்ப பண்றேன்.
அண்ணன் தம்பி 7 பேர் நாங்க கையை இழுச்சு வச்சுக்குவோம்.
இல்லச்சா
பிரிச்சு இந்த கையில நீ கிளு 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 குளு போடு விளையாடுவதா?
அண்ணே அண்ணே அது மாதிரி மறுபடியும் விளையாடவா?
அதான் இப்ப முட்டை கொத்து போடுறதுக்கு ஆள் இல்லடா. அதான் அப்ப ஒரு நாள் உனக்கு ஞாபகம் இருக்கா?
ரொம்ப குடுக்கிற காசுக்கு மேல நடிக்கிறே நீ.
கம்மங்கிறது வாங்கிட்டு வா, கம்மங்கிறது வாங்கிட்டு சொன்னேன். அப்ப அந்த அண்ணன் என்ன பண்ணேன், காடு மேடெல்லாம் ஓடுனேன்.
போடா முண்டை.